Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு தயிர் 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவையான அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த எல்லா மசாலாவையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இதை 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கட்டிகள் இல்லாத மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே செட் ஆக விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 2 வரமிளகாய், 2 தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 6 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இதோட தாளிப்புக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு சோம்பு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் 2லேருந்து 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி தயிர் கூட மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறதுனால நான் இதில் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நான் 1/2 kg அளவுக்கு சிக்கன் எடுத்து கழுவி ரெடியாக வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ண உடனே மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அதை கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கனோட அந்த மசாலா எல்லாமே ஒட்டுற மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதுங்க. நம்ம ஆல்ரெடி தயிர்லையும் உப்பு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டு சிக்கனை நல்லா கிளறி விட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, சிக்கன் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி வெந்து வந்தோடனே நம்ம ஆல்ரெடி கலந்து எடுத்து வச்சிருக்கிற தயிர் மிளகாய்த்தூள் கலவையை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற மிளகாய்த்தூள் தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம சேர்த்த மசாலாஸ் எல்லாமே சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி கொதிச்சு வர ஆரம்பிக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் கொதிக்க விட்டால் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த கிரேவி ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் இட்லி, சாதம், பூரி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நான் இதை சாதத்தோட பெரட்டி சாப்பிட்ற மாதிரி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக நம்ம ஒரு சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு. இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு நம்ம அன்புடன் அமிர்தா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.